Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து நெத்திலி மீன் கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கிறேன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக வச்சிடலாம். இந்த கருவாட்டு குழம்பு வச்சானா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து இந்த கருவாடை எந்த கருவாடு இருந்தாலும் குழம்புல ஒரு சின்ன துண்டு போட்டாலே அவ்வளோ வாசனையாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கருவாடு பேர் வந்து எங்கள் ஊரில் வந்து நெத்திலின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு கமெண்ட் பண்ணுவாங்க கண்டிப்பாக. இப்போ வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுன்னா வந்து இந்த கருவாடு இருக்குல்ல, இதில் வந்து இந்த மண்டையை மட்டும் தனியாக பிச்சு எடுத்துடுங்க. இந்த மாதிரி மண்டையை பிச்சு எடுத்துகிட்டு இது மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். மண்டை சேர்க்கலை, அது வேஸ்ட்டில் தான் போடுவோம். இந்த இடத்துல வந்து இப்படி பிச்சாலே வந்துடும். பாருங்கள், இப்போ இப்படி இருக்குன்னா வந்து இந்த மண்டையை பிடிச்சிட்டு நுனியை பிடிச்சிட்டு இப்படி பிச்சா வந்துடும். இந்த மாதிரி எல்லா கருவாடையும் நீங்கள் எவ்வளோ தேவைப்படுமோ கருவாடு வீட்டில் இருக்கவங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுட்டு இந்த மாதிரி மண்டையை தனியாக பிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து மண்டையெல்லாம் நல்லா பிச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து இதில் என்ன பண்ணால் வந்து சும்மா லைட்டாக வெது வெதுப்பான தண்ணி, இப்படி கைவிட்டால் சுடாத அளவுக்கு தண்ணி வந்து லைட்டாக வெது வெதுப்பாக இருக்க சுடு தண்ணியை இதில் ஊற்றி ஊற வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா ஊறட்டும். இப்போது அதுலேயும் வந்து சும்மா அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து இப்போ நம்ம ஃபிஷ்ஷு சிக்கன்லாம் நல்லா கழுவுவோம்ல, எடுத்து ஒரு 4-5 தடவை நல்லா கழுவுவோம். இது வந்து இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சுடு தண்ணி ஊற்றி மஞ்சள் தண்ணி போட்டதுக்கப்புறம் மஞ்சத்தூள் வந்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகணுங்கிறதுக்காக லைட்டாக இப்படி கலரி விடலாம். இது வந்து லைட்டாக தான் நான் ஹீட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், தண்ணி நான் கை விட்டுருக்கேன். லைட்டாக ஹீட் பண்ணால் போதும், ரொம்ப ஹீட் பண்ண வேண்டாம் தண்ணியை, ரொம்ப கொதிக்கிற தண்ணியெலாம் ஊற்றிட வேண்டாம். அப்புறம் வந்து கருவாடு வந்து தனித்தனியாக வந்துடும் ரொம்ப ஹீட்டான தண்ணியில் ஊற்றினா. இப்போ வந்து கருவாடை மஞ்சத்தூளில் போட்டிருந்தேன். அதே மாதிரி இப்போ நான் வெங்காயம் தக்காளி கட் பண்ண போகிறேன். அது கூடவே வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, பார்த்திங்கன்னா வந்து பாருங்கள், நான் தூரமாக இருந்து காட்டுறேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து இப்போ ஊற வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம இதில் தக்காளி சேர்ப்போம், புளியும் சேர்க்குறோம். ரொம்ப புளிப்பாகிடக்கூடாது. கருவாட்டு குழம்பு வந்து புளிக்குழம்பு மாதிரி ஆகிடக்கூடாது. அதனால் வந்து லைட்டாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போது ஊற வச்சுக்கலாம் புளியை. இப்போ வந்து கருவாடும் புளியும் ஊற வச்சுருக்கோம். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். பாருங்கள், ரொம்ப சேர்க்கலை, சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். அதையும் கடுகு வெந்தயத்தோடு கடுகு உளுந்தோடு சேர்த்துக்கலாம் வெந்தயத்தையும். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. அதோட கருவேப்பிலையும் ஒரே ஒரு பச்சை மிளகாயை நான் கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பச்சை மிளகாய் தான் சேர்க்குறேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து பச்சை மிளகாய் சாப்பிடுவீங்கன்னா இன்னும் 2 கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க.
இப்போது இதுலேயே வந்து நான் ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஒரு மலைப்பூண்டு வந்து எடுத்திருக்கேன். மலைப்பூண்டு வந்து நான் வந்து ஒரு 15 பல்லு போல் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். மலைப்பூண்டுங்கிறதுனால பெருசு பெருசாக இருக்குங்கிறதுனால வந்து நான் வந்து அதை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது இதை நல்லா வதக்கி விடலாம். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்தா இன்னும் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் என்கிட்ட இல்லைங்கிறதுனால நான் வந்து ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம் நல்லா பெரிய பல்லாரி வெங்காயமாக எடுத்து சேர்த்துருக்கேன். சப்போஸ் உங்கள்ட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10-15 போல் எடுத்து சேர்த்துக்கோங்க. இது வந்து வெங்காயம் வந்து ரொம்ப பொடுசாக கட் பண்ண வேண்டாம். பல்லாரி வெங்காயத்தை வந்து மீடியம் சைஸாக கட் பண்ணுங்கள். இப்போது வெங்காயமும் போட்டும் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போது 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளியாக வந்து ஒன்று எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா வந்து இதில் நம்ம புளி சேர்ப்போம், அதனால் ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று சேர்த்தா போதும். இப்போ வந்து வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து மிளகாத்தூள் சேர்க்கும் போது தான் உப்பு சேர்ப்போம். இப்போ வந்து வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக நீங்கள் எப்பயும் குழம்புக்கு என்ன உப்பு சேர்ப்பீங்களோ அதில் சும்மா ஒரு கால் உப்பு சேர்த்தா போதும். உப்பு சேர்த்து கிண்டி விடுங்க. இது வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளிலாம் ஓரளவு முக்கால்வாசி நல்லா வதங்கட்டும். கருவாட்டு குழம்பு இதுக்கெல்லாம் வந்து வெள்ளைப்பூண்டு வந்து கொஞ்சம் நிறையா சேர்த்தா நல்லாயிருக்கும். நான் அதனால தான் எனக்கு ஒரு 15 பல் போல் சேர்த்துருக்கேன். மலைப்பூண்டே நான் ஒரு 15 சேர்த்து எடுத்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு சப்போஸ் சின்ன பூண்டாக வந்து 20க்கு மேலே 20 to 30க்குள்ளே சேர்த்துக்கோங்க, பொடுசு பூண்டாக இருந்தால். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இது முக்கால்வாசி நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். தக்காளிலாம் நல்லா வெந்துடுச்சு முக்கால்வாசி பதத்துக்கு. இப்போ வந்து இதில் வந்து நம்ம குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு சிலர் வந்து காரம் கம்மியாக சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் வந்து கொஞ்சம் கூட சாப்பிடுவாங்க. நல்லா காரசாரமாக காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதில் குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அப்படி இப்போ வந்து இதில் வந்து நம்ம புளி தண்ணி கரைச்சி வச்சுருந்ததை சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி புளியெல்லாம் நீங்கள் ஊற வைக்கும் போது ஆளுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து 3 பேருக்குங்கிறதுனால ஒரு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளியும், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துக்கேன். உங்கள் வீட்டில் ஆளுங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க எல்லாமே.
இப்போ வந்து குழம்பு நல்லா ஒரு கொதி வர்றதுக்குள்ளே நான் ஒரு 5-6 சில்லு தேங்காவை எடுத்து நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். தண்ணி ஊற்றியே அரைச்சிக்கலாம். இப்போ வந்து குழம்பு நல்லா ஒரு கொதி வந்துட்டு இதில் வந்து நம்ம வந்து கருவாடை வந்து மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சிருந்தோம்ல, இந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு சும்மா இன்னொரு தடவை வந்து கழுவி எடுத்து வந்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து கருவாடை நல்லா கழுவியாச்சு. இப்போ இதை அதை சேர்த்துக்கலாம் குழம்புல. இப்போது கருவாடு சேர்த்து ஒரு கிண்டி கிண்டி விடலாம். இது ஒரு 5 நிமிஷம் இருந்தால் மட்டும் போதும். ஏன் சொல்கிறேன்னா வந்து நம்ம ஆல்ரெடி வந்து வெது வெதுப்பான சுடு தண்ணியில் வந்து இவ்வளோ நேரம் ஊறி இருக்குது, அதனால அதுலேயே சாஃப்டாக இருக்கும். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா குழம்புல கொதிக்கட்டும் கருவாடு. இப்போ பார்த்திங்கன்னா வந்து குழம்பு வந்து நல்லா வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு பாருங்கள். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. வாசனையும் கொதிக்கும் போதே அவ்வளோ சூப்பராக வருது. இப்போ வந்து இதில் நம்ம தேங்காய் அரைச்சதை சேர்த்துக்கலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் அந்த மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போது சேர்த்ததுக்கப்புறம் கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் வந்து ஒரு 2-3 நிமிஷம் இருந்தால் போதும், ரொம்ப இருக்க வேண்டாம். தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் பாருங்கள், அவ்வளோ வாசனை வருது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. வாசனை 4 வீட்டுக்கு வாசனை வரும் போல். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இது ஒரு 2-3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். நம்மளோட நெத்திலி மீன் கருவாட்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்மளோட நெத்திலி கருவாட்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆகிருப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நான் சாதத்தில் ஊற்றி நல்லா சூடு சாதத்துக்கும் இந்த குழம்பு சூடாக இருக்கிறதுக்கும் அதில் ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இன்றைக்கி தான் எங்கள் வீட்டில் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஆம்லேட் போட்டோம். ஆம்லேட்டுக்கும் இந்த கருவாட்டு குழம்புக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.